ஓடே பழனிமலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் பாவங்களை தீர்த்திடுவாய் வேலையா, வெற்றி வேலையா, அட விளையாடி சரவணனே வாரையா.
தன்னானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தானானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தன்னானே தன்னானே.
ஓடே சென்னிமலை ஆண்டவனே முருகையா, அமுத்து குமரையா, எங்கள் மனக்குறையை தீர்த்து வைப்பாய் வேலையா, வெற்றி வேலையா, அட விளையாடி சென்னிய பாவாரையா.
தன்னானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தானானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தன்னானே தன்னானே.
ஓடே சிவன்மலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் சிக்கல்களை தீர்த்திடுவாய் வேலையா, சக்தி வேலையா, அட வெற்றி கொண்ட காங்கேயா வாரையா.
தன்னானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தானானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தன்னானே தன்னானே.
ஓடே அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, எங்கள் சுப்பையா, நீயும் ஆண்டியாய் நின்றது என்ன வேலையா, வெற்றி வேலையா, அட விளையாடி கதிரேசா வாரையா.
தன்னானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தானானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தன்னானே தன்னானே.
ஓடே மருதமலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் மனக்குறையை தீர்த்து வைப்பாய் வேலையா, வெற்றி வேலையா, அட விளையாடி வடிவேலா வாரையா.
தன்னானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தானானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தன்னானே தன்னானே.
ஓடே அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, எங்கள் சுப்பையா, நீயும் ஆண்டியாய் நின்றது என்ன வேலையா, வெற்றி வேலையா, அடி விளையாடி குமரேசா வாரையா.
தன்னானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தானானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தன்னானே தன்னானே.
ஹோய் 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 போடு திருச்செந்தூர் ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, நீ சூரரை வென்றதென்ன வேலையா, வெற்றி வேலையா, அட விளையாடி கார்த்திகேயா வாரையா.
தன்னானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தானானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தன்னானே தன்னானே.
போடு, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, ஐயங்கள் சுப்பையா, அங்கே ஆண்டியாய் வந்தது என்ன வேலையா, வெற்றி வேலையா, அட விளையாடி கதிரே சாவாரையா.
தன்னானே
ஹே ஹே
தன்னே நன்னேனா தனம் தானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தன்னானே தன்னானே ஹோய்.
ஹே ஹே வீதியிலே சுப்பையா, ஐயங்கள் சுப்பையா, அங்கே கோடி லட்சம் காவடிகள் ஏனையா, வெற்றி வேலையா, அடி விளையாடி சண்முகனே வாரையா.
தன்னானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தன்னானே தன்னானே.
தன்னானே நானே நன்னே நன்னே நா அதன்னே நன்னே நா அதனம் தானே நானே நன்னே நன்னே நா அதன்னே நன்னே நா அதனம் தன்னானே நன்னானே ஓ.
தன்னானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தானே நானே நன்னே நன்னேனா தன்னே நன்னேனா தனம் தன்னானே தன்னானே.
என்ன வேணும் சொல்லுங்க அண்ணா.